பிரம்ம முகூர்த்தத்தில் தியானம் பண்ணுங்க. பிரம்ம முகூர்த்தம்னு சொன்னால் சூரியன் உதயமாகறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி, சூரியன் உதயமாகறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முதல் இந்த நேரத்தில் தியானம் பண்ணுங்க. அதாவது உங்களுக்குள்ள பாருங்க. அதிகாலையில் எழும்புறதுக்கு சிலருக்கு கஷ்டம், சிலருக்கு நைட் ஷிஃப்ட், சிலருக்கு அப்படி இப்படி இருந்தும் சந்தர்ப்பம் எடுத்து இதை பண்ணுங்க. இதை நீங்கள் பண்ணீங்கன்னு சொன்னால் திடீர்னு நீங்கள் அங்கே கனெக்ட் ஆவீங்க. உங்களுக்கு தீட்சை இருக்கணும். நீங்கள் ஒரு குருவிட்ட தீட்சை எடுத்தவராக இருந்தால் கண்டிப்பாக இந்த அதிகாலையில் சூரியன் உதயத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி உங்களுடைய தியானத்தை நீங்கள் ஆரம்பிங்க. உங்களுக்குள்ள பாருங்க, சும்மா பாருங்க. அவன் சொன்னது, இவன் சொன்னது, அங்கே சொன்னது, இங்கே சொன்னது, அது இது எல்லாத்தையும் பாருங்க. இல்லைன்னா உங்களோட குருவை அழைங்க. அந்த நேரத்தில் எழும்பி நீங்கள் உங்களுக்குள்ள பார்க்க கற்றுக்கொள்வீங்க. திடீரென ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு 7 நாள் பயிற்சி பண்ணீங்கன்னு சொன்னால் எழும்ப தொடங்கிடுவீங்க. ஏன்னா நீங்கள் தீட்சை எடுத்துருக்கீங்க, திருசங்கல்பம் பூண்டிருக்கிறீங்க. உங்களுக்கு உங்களுடைய தியானம் ஒர்க்காக தொடங்கிடும். உங்களுடைய அந்த மெடிடேஷன், அந்த தியானம் உங்களுக்கு ஒர்க் ஆகிட்டாயினால் அது பிறகு உங்களோட 24 மணி நேரமும் உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் தான். அதிகாலையில் எழும்பித்தான் இப்படி பார்க்கணும் அப்படி இல்லை. இது எப்படி இருந்துச்சுன்னா, இப்போ ஒரு மந்திரம், ஒரு குருநாதர் உங்களுக்கு வந்து மந்திரத்தை தருவார் உச்சரிக்கிறதுக்கு. நீங்கள் அந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டு போகும்போது மந்திரம் ஒர்க் ஆகினால் மந்திரம் மாறி உங்களை உச்சரிச்சுக்கிட்டு இருக்கும். நீங்கள் மறந்தால் மந்திரம் விடாத உங்களை. அது மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் அது அந்த நேரம் சாதகம் அளிக்குது. ஒரு விதையை வளரணும்னு சொன்னால் உகந்த நிலத்தில் அந்த விதையை பயிரிடணும். மனிதனுக்கு இந்த புவி சுழற்சி, சூரிய சுழற்சி, இந்த இதுகளுடைய தாக்கங்கள் எல்லாம் இந்த உடலில் இருக்கிறதால இந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்றது. அதாவது வந்து உகந்த நேரம். நம்ம கையில் ஒரு விதை இருக்கு, அந்த விதையை சரியான நிலத்துல தான் போடணும். அதே மாதிரி மனுஷன் நம்மள்கிட்ட நம்ம அந்த தேடல், அந்த முயற்சி, அதை அந்த சரியான நேரத்தில் அதை டெபாசிட் பண்ணுறதை கல்டிவேட் பண்ணது. அவன் முயற்சி பண்ணி எழும்பணும். நீங்கள் வேறு ஒன்றையும் அட்ஜஸ்ட் பண்ணுறது இல்லை வாழ்க்கையில். இப்போ இந்த பெரிய ஏஐ தொழில்நுட்பம் இருக்குது, விஞ்ஞானம் இருக்குது, தொழில்நுட்பம் இருக்குது, இங்கே எல்லாமே இருக்குது. இது இப்போ புத்தனுடைய காலத்தில், ஜீசஸோட காலத்தில், சிவன் காலத்தில் அது வேறு. இப்போ இருக்க காலத்தில் நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து தான் எல்லாத்தையும் செய்யணும். உங்களை பொண்டாட்டி இருக்கும், பிள்ளை இருக்கும், குட்டி இருக்கும், தொழில் இருக்கும், வியாபாரம் இருக்கும், காதல் இருக்கும், மனைவி இருக்கும், அது இருக்கும், இது இருக்கும், இல்லை ஒன்றே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் உங்களுக்குள்ளே பார்க்கக்கூடிய வரைக்கும் நீங்களும் சரியாக இருப்பீங்க, மற்றவருக்கும் சரியாக செய்வீங்க. அதனால் உங்களுக்குள்ள அந்த பார்வையை நீங்கள் ஏற்படுத்துறதுக்காக, இல்லாட்டி நீங்கள் உங்களை அணைஞ்சு சொல்கிறதுக்காக இந்த முயற்சி பண்ணுறது, தியானம் பண்ணுறேன்னு சொல்கிறது. இந்த தியானத்தை நீங்கள் அதிகாலையில் தொடங்குறீங்க. நீங்கள் தீட்சி அடைஞ்சிருப்பீங்க குருநாதர்கிட்ட, நீங்கள் தொடங்குறீங்க, அது ஒர்க் ஆயிரும். ஒர்க் ஆகினா எல்லா மூமெண்ட்டும் இருக்கிற மூமெண்ட்ஸ் அனைத்துமே பிரம்ம முகூர்த்தம் தான். இதை முயற்சி பண்ணுங்க.